சுந்தரமாக வாழ்ந்த சித்திரங்கத மாதே நானே பல பருவமுள்ளை பல கோயிலை போல சித்திரங்கத மாதே நானே
போடவே.
அதே சித்திரங்கத மாதே நானே. அப்படி அண்ணன் நடந்து பின்னத்தான கூழுங்க அம்மான சித்திரங்கதை என்னும் மாது. கண்ணம்மா, என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
அம்மா என்னம்மா?
வாழை பருவமுள்ள சோலை குயிலை போல என்னுடைய பெயரோ சித்ராங்கதை என்று சொல்லலாம்.
சோலை பருவமுள்ள சோலை குயில போல. அடாடாடாடா, உங்க பெயர் ஒரு சித்ராங்கதை. அப்படி சித்ராங்கதையாக இருந்தாலும் உன் தாய் தந்தை யாருமா?
என்ன பக்கமாதோ
அப்படி
ஐயா என்ன காட்டு மக்கள் என்ன பாங்குலமே என்ன பெற்ற மாதா என்னை நடத்தாய்
அப்படி ஆமா
என் தந்தையாரோ என் தந்தையாரோ மணிவண்ண பாண்டியன்.
நான் காலையில குடிச்சுக்கிறேன். குடி குடி, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
குடி.
அம்மம்மா,
என் தந்தையின் பெயரோ மணிவண்ண பாண்டியன்.
ஆடா, தந்தையார் மணிவண்ண பாண்டியன்.
என் தாயின் பெயர் சித்ராதேவி.
ஆ, அப்ப சித்ரா தேவிக்கும் மணிவண்ண பாண்டியனுக்கு பிறந்த உன் பெயரோ சித்ராங்கதை.
என்ன நாடு உனக்கு?
எந்த நாடு?
என்னடி நாடு?
நாட்டை சிறப்பை கேட்டீங்கன்னா அப்படியே நீயே நடுங்கிருவ.
ஆமா, எப்படியே இப்படி எல்லாம் வெறும் கல்லு கல்லு. அப்புறம் சண்டால மக்களை.
ஆமா, சுத்தி செங்கல் கட்டடம் தான், ஓட்ட ஓட்டையா தான் இருக்கும்.
ஆ
சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கும், சிவப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கும், ஓட்ட ஓட்டையா தான் இருக்கும்.
சரி, எத்தனை ஓட்டணும்?
அது செங்கல் இப்படி வச்சு கட்டுறது.
ஆஹா, அப்படியே லைனா.
ஆமா, உள்ள பூந்தா கார ரோடு தான், கல்யாண மண்டபம் தான்.
சரி, ஆமா,
தெற்கு வடக்குல தின்னதான், அதுக்கு நடுவு மும்மூணு இடத்துல கல்லு தான்.
கல்லுதான், படச்சாறு முள்ளுதான், படக்க படக்களி முள்ளுதான்.
ஆமா, என் யாரு வேணாலும் நீ நாட்டுக்குள்ள உள்ள பூந்தாங்க, யாரும் வெளியே வர மாட்டாங்க.
ஆ, ஏன் அப்படிதான் முடியும்? சரி, போட்டு போ.
போய் உக்காந்துக்கிட்டுனா எத்தனை நாளைக்கு உக்காந்தாலும் ஏன்டா நாயின்னு கேட்க மாட்டாங்க.
ஆ, கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆஹா, அமைதியான நாடு,
அப்பேற்பட்ட நாடு என்ன நாடு?
அதான் சுடுகாடு.
ஓ, அதுக்கு நீ ராஜா.
ஆமா,
பரவாயில்ல, நல்ல மனுஷன். இந்த கட்டை எங்க போய்க்கணும்?
ஆ, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. ஆ, நாளை செத்து விட்டால் சுடுகாடு.
அதுதானா கடைசி காடு தம்பி நமக்கு.
ஆமா,
அதுதான் கடைசி காடு. எல்லாம் அங்க போய் அடக்காயிடுவோம்.
மெதுவாக போடுங்கடா.
எல்லாமே அதில் அடக்கம் ஆகுது.
ஆ
அம்மா, என் தந்தையாரே, என் தந்தையாரே, மணிவண்ண பாண்டியனா என் தந்தையாரே.
அடாடாடாடாடா.
எங்க அப்பா
அப்பா ஏன் நாடு நாடு மணலூர் பட்டணம்.
மணலூர் பட்டினம். அது மணிப்புரிய தந்தையாரே.
அப்படி போ கண்ணு.
அது என்னுடைய அது என்னுடைய அம்மா. அடி நானா காத்துமது அம்மம்மா.
அப்படி ஆமா வேணும். அப்படி
அடி மணிப்புரிய சொந்தமாக.
சண்டாளி சண்டாளி, இந்த நட பரவாயில்ல, நட சூப்பர்.
நட எப்படி?
ஏன்னா நட அப்படி உழுவாது, கொலாய பாரு புரோட்டா அடிக்கிற கல்லாட்டம்.
அதான் அதான்
பொம்பளை குழாய ஏண்டி பாக்குற?
அதானே, அது பார்த்து பழக்கம்.
இல்ல ஆம்பளைங்களுக்கு.
ஐம்பத்தாறு தேசத்திலே
ஆ
ஆமா
சிறப்போங்கிய நன்னகரம்
ஆ
நன்னகரம்.
மணலூர் பட்டினம் மணிப்புரி தேசம்.
ஆ
அட மணலூர் பட்டணம் மணிபுரி தேசம்.
ஆமா.
ஆம்,
ஆ
இங்க இருக்கு
மணலூர் பட்டினம்
ஆ
மணிபுரி மணிபுரி தேசம்.
மணிப்புரி தேசம். மணிவண்ண பாண்டியன்,
மணிவண்ண பாண்டியன்,
ஆ ஆ
சித்ராதேவி, என் பெயர் சித்ராங்கதை.
சித்ராதேவி, சித்ராங்கதை. ஆடாடாடா
எப்படி பேரு?
ஆமா
பொருத்தமாது. அடாடாடாடா ஒண்ணு குறையா பத்தாட்டுங்குதாயா
ஆமா. ஒண்ணு குறையா?
யாரா?
அதெல்லாம் வேற ஆளு.
அம்மா. ஆனா ஒரே பொருத்தமா தானே, ஏக பொருத்தமா இருக்குது.
ஆ
கல்யாணம் ஆயிடுச்சா தாய் உனக்கு?
ஐயோ வெக்கமா இருக்குதுடி.
பிரச்சனை நினைச்சேன்.
ஆமா
அப்படித்தான் சொல்லிங்க.
தொப்புல எல்லாம் பொறு பொறுங்குது.
தொப்புளு இது
ஆமா.
ஏன் போற கிடைச்சிருக்கோம்.
சொறி சொரிஞ்ச அடங்காதாயா, சொருனாத்தான் அடங்கு.
என்ன அத்தனை மாதிரி வரும் போதும்.
அடி பதிவானே அடி சந்திரா என் தோழி பெண்ணே என்னை பார்த்து என்னை மாலையிட்டு அது காக்கத்துல போகும் போது என்னை கல்யாணம் செய்தாரம்மா.
அப்படி ஆமா அப்படி.
கண்ணம்மா
அம்மா
அடி அர்ஜுன மன்னா என்னை காந்தருவாய் மனமுடி தரம்மா. அப்படி அடியே மோதிரத்து மாட்டினாரு.
அம்மா, அட மோதிரத்தை
அடி காசி யாத்திரை அடி திருமணமா என்னை காந்தருவாய் என் தோழி மாறே மனமுடித்தார்.
அப்படி மேலடி குடுறா.
என்னை காசி யாத்திரை போகும் போது என் கணவராகிய பார்த்திபார்ஜுனன் என்னை காந்திருவ திருமணம் செய்தார்.
ஆ, ஆ, ஆ.
என்னை கல்யாணம் செய்யடி
தாலி கட்டல பின்ன காந்தூர் திருமணம்னா எப்படிமா?
மோதிரத்தை மாத்தி காசி யாத்திரை போகும்போது இந்த வழியா மலர் பட்டினம் மணிபுரி தேசம் வந்தாராம்.
ஆ ஆ ஆ. சரி.
அப்போ அவர் என்ன பார்க்க, நான் அவரை பார்க்க,
ஆ அவர் உன்னவா பார்க்க பார்க்க ஆ அப்புறம் ஆ அப்படின்னா அந்த சத்தம் வர்றது இல்லையே.
அப்புறம்
அப்பா கண்ணு ராமசாமி, இப்படி ஒரு சத்தம் வந்துக்குதா?
ஆவை எப்படி
வரும் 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 வரும்.
எப்படி?
அது அப்படி வராது.
ஆ
மறுபடியும் திரும்பி வரும் பொழுது என்னை மனம் முடிப்பேன் என்று,
ஆ
தாலி கட்டிக்கிறேன்.
என்னை தாலி கட்டுவேன் என்று சத்தியம் செய்தார்.
ஆ
ஆடாடா ஆ
அம்மா போனைய புருஷன், ஐயோ
ஆ
ஆடாடாடாடா
என் கணவராகிய பார்த்திப மன்னன் என்னை காந்தர்வ திருமணம் செய்து
ஆ
ஆ
ஆமா.
இதுவரை என்னை பார்க்கவே வரவில்லை அம்மா.
பாவம் பாவம், எல்லாம் பொத்திக்கிட்டு கிடக்கும்.
பாவம் பாவம்.
ஒரே நாள் தாண்டி தங்கினாரு,
ஆமா.
ஒரே நாள் தான்,
ஒரே நாள் தான்.
ஆ
ஒரே நாள் தெங்கினாரு. ஆ ஆ
அப்புறம் ஐயோ எனக்கு சாம்பல் அப்படியே இனிக்குது, கரும்பு அப்படியே கசக்குது,
ஆ ஆ ஆ
கருப்பா ஒரே நாள்ல குமுறிட்டுட்டான்.
புளியங்கா புளிக்குது,
ஆமா
ஆ ஆ குமுறிட்டுட்டான்.
ஆமா
கிரமச்சாரி அவரு இறங்கிட்டா அப்புறம் புளுத்துமா
நடக்கவே முடியல.
ஆமா. எப்படி நடப்ப?
உடம்பே இப்பயே நடக்க முடியாது.
அப்ப எப்படி இருந்திருக்கும்?
அப்ப எப்படி இருந்திருக்கு?
ம்.
அம்மா
ஓய்.
எனக்கு எத்தனை குழந்தைகள் குழந்தை இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிப்பீங்களா?
என் பிள்ளை பெத்தவர் பக்காதவர் தெரியும்.
கண்டுபிடி.
ஒரு குழந்தை பெற்றிருப்பியாட்டு.
எப்படி?
ஆமா.
குழந்தை பெத்தவரா இருந்தா பெங்களூர் சொர கோசக்காயாட்டம் வார வாரையா இருக்கும்.
தோசை ஆ
பிள்ளை பெக்காத வவரா இருந்தா மொழு மொழு மொழுன்னு சோற்று திண்ணையாட்டம் இருக்கும்.
ஓ, மொழு மொழுன்னு இதெல்லாம் எங்கேயும் கண்டு வச்சிருக்கிற.
மொழு மொழு. அதிகமா பிள்ளை பெத்தான்னு வச்சுக்க நாலஞ்சு வவுறு அப்படியே புள்ள வெடி வெடிச்சு தொப்புளுக்கிட்ட சுருக்குள்ள விழுந்து போயிடும்.
ஆ ஆமா. ஓடா
அது எனக்கு
அப்படி. ஆமா.
கல்லு போல கல்லு போல. ஆமா கண்ணே, அடியே பிள்ளை பிறந்ததடி தள்ளு மணிய போல. ஒரே ஒரு நாள் இந்த மணலூர் பட்டினம் மணிப்புரி தேசத்தில ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜர் என்னிடத்தில் சேர்ந்த உடனே, அம்மா மைந்தன் பிறந்தான் எனக்கு மாணிக்க கல்லு போல, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருச்சு.
ஆ ஆ ஆ சேர்ந்த உடனே பாய் கல் போல.
ஆட ஒரே நாள்ல அதானே.
பரவாயில்ல, அந்த ஒரே நாளையில கும்பிட்டுட்டானே.
போட்டு அப்படி சிவன் நோக்கி எடுத்துட்டான்.
ஆ
பையன் என்ன பேரு?
என் மகன் பெயர் பறக்கும் சக்தி படைத்த பப்ரவாகுணன்.
ஆ ஆ
ஆட
என் கணவருக்கு பார்த்திபன் என்று ஒரு பெயர் உண்டு.
ஆ
இந்த பார்த்திபங்கிற எழுத்துக்கு
நினைவாக என் மகனுக்கு பப்ரவாகுணன்
ஆ
பப்ரவாகனே அப்படின்னு பேர் வச்சுட்டேன்.
ஆ பேர் வச்சுட்டேன்.
சரி.
இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு
ஆ பையனுக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
ஆ ஆ
என் பையனுக்கு இப்போ பதினாறு வருடங்கள் ஆகிறது.
ஆ பதினாறு வருஷமா எப்படி?
பதினாறு வருஷமா புருஷன் வரல.
ஐயோ என் புருஷன் என்ன வந்து பார்க்கல.
பதினாறு வருஷமா எப்படி ஐயா பொசுக்குன்னு கிடக்குமே.
ஐயோ நான் என்னன்னு சொல்றியா?
அதானே.
கொடுமை யாருக்கிட்ட சொல்லட்டும்?
கத்திரிக்காய.
அது சரி ஐயா, ஆக்கிறவங்களை கூட பார்க்கலாம்.
ஆமா ஆமா,
நீ கொலைய மூடிட்டு
கத்திரிக்காய் வாங்கிக்கிறது.
குளத்தூர் கத்திரிக்காயா தாவு கோம்பு
ஆமா.
ஏ நான்
போட்டுருந்துச்சுன்னா
ஏய், தொண்டைக்கு நல்லது.
கத்திரிக்காயும் வாங்கினேன், வெள்ளரி வெள்ளரிக்காயும் வாங்கி பார்த்தேன்.
எலக்ட்ரிக்காய்
வெள்ளரிக்காய் செஞ்சா கூட தாங்குவேன், கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா கோம்பு அழிவுந்தா தப்புன்னு.
குடிக்கோ.
ஏய் அளவுன கோம்பெல்லாம் எடுத்து தூக்கி எஞ்சிட்டு நறுக்கி நறுக்கி பருப்பு குழம்புல போட்டு சாம்பார் வச்சிருவோம்.
தொண்டைக்கு நல்லது.
அந்த தொண்டைக்கு நல்லதா?
இல்ல கத்திரிக்காயோட நான் ஒரு பதம் சொல்லுவேன் வாட்டேன்.
சொல்லிவிடு.
அம்மா எப்படி காலையில எழுந்த உடனே என் மகனாகிய பப்ரவாவுடன், அம்மா நான் தாய் முகத்தை பார்த்தேன், நான் தந்தை முகத்தை பார்க்கல.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
எங்க அம்மா எங்க அப்பா,
கேட்பாங்க கேட்பாங்க. ஆ
ஆ
எங்க அம்மா எங்க அப்பா அப்படி என்று மகன் பப்ரவாகனன் கேட்கிறார்.
கேட்பாங்க ஐயா.
என்னால பதில் சொல்ல முடியலையே.
ஆமா,
ஒரு நாள் ரெண்டு நாள் தான் சொல்லலாம். பதினாறு வருஷமா சொல்லிட்டு சம சமாளிச்சு வச்சுக்கிறீ, அதை பாரு.
அது பாரு சொன்ன மாதிரி.
ஆமா, என்ன பண்றீங்க
அப்பொழுது
ஆ மகனையும் இதையும்.
ஆமா.
நான் தினந்தோறும்
ஆ
ஆ ஆ
காலையில எழுந்திருச்சு எங்க அப்பா மணிவண்ண பாண்டிகிட்ட போய் அழுவை.
ஆ ஆ ஆ
அப்பா ஒரு பெண் கல்யாணமாகி ஒரு அப்பா தந்தை வீட்டுல இருக்கிறனே, பார்ப்பவர்கள் எனக்கு கேவலம் பேசுறாங்க.
ஆ ஆ பேசுறாங்களே
ஆமா.
புருஷன் இல்லாத வாழ்க்கை
ஆ
ஒரு வாழ்க்கைய பொண்டாட்டி.
ஒரு வாழ்க்கையா?
ஆ
சரி.
வாழ வெட்டியா இருக்கிறாளே சித்ராங்கதை அப்படி என்று
ஆ வேலை இல்லைன்னா கூட வாழா விட்டியா இருந்தா நாலு பேர் சொல்லுவாங்க ஐயா.
ஆமா.
அப்படி என்று பேசுகிறார்.
ஆ
அதற்கு எங்க அப்பா மணிவண்ண பாண்டியன் சொன்னார்,
ஆ
என்ன வழி?
மகளே சித்ராங்கதை, காலையில எழுந்து நந்த வனங்களுக்கு சென்று
ஆ ஆ
ஆமா.
மலர்களை எல்லாம் பறித்து வந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீ கவரி விரதம் இருந்தால் கைவிட்டு சென்ற கணவர் நிச்சயமாக வருவார்
ஆ ஆ இருந்தால் வருவார்.
ஆ ஆ
அப்படி என்று எங்க அப்பா மணிவண்ண பாண்டியன் சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஆ
அம்மா, இந்த வார்த்தை கேட்டு
ஆ ஆ
ஆ ஆ
இதுவரை நாற்பத்தி ஏழு நாள் பூஜை முடிந்து விட்டது.
சரி.
நாற்பத்தி ஏழு நாள் பூஜை செஞ்சு முடிச்சுட்டேன்.
முடிச்சிட்டேன்.
ஆ
இன்று நாற்பத்தி எட்டாவது நாள்.
ஆ
இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜைக்கு
ஆ
ஆமாம்.
என் மகனாகிய பப்ரவாகனனை அழைத்து நந்தவனங்களுக்கு சென்று மலர்களை எல்லாம் பறித்து வந்து இந்த கவரி பூஜை செஞ்சுட்டுன்னு வச்சுக்க, என் பரிசு வந்துருவாரு.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படிங்கிற ஒரு ஐதீகம்.
அப்புறமா சந்தோஷம்தான்.
அப்படியே நாங்க ரெண்டு பேரும்
ஆ அப்படியே பூஜை அறையிலேயே.
ஆமாம்.
பூஜை இல்லையா, அது உங்களாட்டம் எடுபட்ட நாய்க்கு செய்யற வேலை.
ஆ
இது போ.
தண்ணியில தடிக்கிட்டு விழுந்தவன, வரப்புல வலிக்கிட்டு விழுந்தவன, கட்டையில கடுப்பாச்சு தின்னவன.
ஆ
நாய் அப்படித்தான் கதவு திறந்திருந்து ரெண்டு நாய் உள்ள பூந்து எங்க பூச்சாரியில போட்டு குமுறிக்கி.
ஆ
அதனால
ஆ
அது ஓடோடி அடி அழைத்து வாடி, அடி என் மகனே தோழி அழைத்து வாமா.
ஏய் மறுபடியும்
உன் தாயாராக சித்ராங்கதை அழைத்தார் என்று என் மகனாகிய பப்ரவாகனனை
ஆ
ஆ
ஆயிடுமா?
சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
சரி.
அதற்கு முன்பதாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயிரில் மேலான அன்பின் தெய்வம் யாரு?
ஆ ஆ ஆ ஆ யாரு?
யாரு
நம்ம தொப்ப கவுண்டரையா அவர்கள்.
ஆ
அவர்கள்?
அவர்களும் இந்த கன்னியாகுமரியில் வாசம் செய்து வரக்கூடிய
ஆ.
ஆ.
நம்ம சொந்த பந்தங்கள்.